ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கிரேவி தான் செய்ய போகிறோம். அது முட்டைக்கோஸை வச்சு முட்டைக்கோஸ் கிரேவி தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி முட்டைக்கோஸ் கிரேவி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்போம், சாம்பார் வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் கிரேவி செஞ்சு சாப்பிட்டதே கிடையாது. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் கிரேவி செய்கிறதுக்கு நான் எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டேன். என்னென்னு பார்க்கலாம். இப்போது தேவையான பொருள்: உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பில்லை, தக்காளி பேஸ்ட்டு, தயிர். இது பார்த்திங்கன்னா மசாலா வந்து அரைக்கிறதுக்கு வெங்காயம், சோம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, கசகசா, ஏலக்காய், திருகின தேங்காய், இதெல்லாம் வந்து நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தயிரும் வந்து சேர்த்துக்கணும் கொஞ்சமாக. இப்போ அதெல்லாம் போய் ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம்.
இது மட்டும்தான் அரைக்க போகிற?
இதை மட்டும்தான் சேர்த்து அரைச்சிட்டு வர போகிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்து அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ பேஸ்ட்டு பார்த்து வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து நம்ம முட்டைக்கோஸ் கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூட அப்படியே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து இது கூட வந்து அரைச்சி வச்சுக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, குழம்புத்தூள், மசாலாவெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து திருவி வச்சுக்கிற முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். அப்படியே உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு முட்டைக்கோஸோட நல்லா வந்து மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ முட்டைக்கோசையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் தண்ணி விடுவோம், அதனால் கிரேவி பார்த்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ முட்டைக்கோஸ் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்துருக்கு பாருங்க, நல்லா வாசமாகவும் இருக்குது. முட்டைக்கோஸ் கிரேவி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, அது மட்டும் இல்லாமல் சாதத்துக்கும் கூட நம்ம பசஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் வாங்கி இதே மாதிரியே கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் முட்டைக்கோஸ்லாம் சூப்பராக இருக்கு பாருங்கள். இல்லை குழம்பா உங்களுக்கு வேணாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து குழம்பாவும் கூட ட்ரை பண்ணிக்கலாம்.